வாலாஜாபாத் பேரூராட்சி பகுதியில் திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுடன் கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 101வது பிறந்தநாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுடன் கொண்டாடும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வாலாஜாபாத் பேரூராட்சி உறுப்பினர் லயன் வெங்கடேசன் அவர்கள் ஏற்பாட்டில் பேரூராட்சி தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர் அவர்கள் தலைமையில் பேரூராட்சி இளைஞரணி செயலாளர் சுகுமாரன் அவர்கள் பங்கேற்று பேரூராட்சி கவுன்சிலர்கள் முன்னிலையில் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுடன் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூய்மை மரியாதை செலுத்தி பின்னர் அனைவருக்கும் சுவை மிகுந்த பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் AKG Dhanasekaran, Mohammed Ismail, Kannika Palani, Karunakaran, மாவட்ட பிரதிநிதி சச்சுதாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மறைந்த முன்னாள் முதல்வரும் தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த எல்லோரும் அன்போடு அழைக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவருடைய 101வது பிறந்த நாள் வந்து நாளைக்கு கொண்டாடப்படுகிறது. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நமது வாலாஜாபாத் பேரூராட்சியில் நம்மளுடைய பேரூராட்சி மன்ற தலைவர் அம்மா அவர்கள் இன்று கலந்து கொண்டு அவருடைய மகன் இளைஞரணி அமைப்பு செயலாளர் சுகுமாரன் அவர்களும் மற்றும் கவுன்சிலர் கருணாகரன், கன்னிகா பழனி, முகமது இஸ்மாயில், தனசேகரன் மற்றும் துப்புரவு பணியாளர்.
உலகத் தமிழர்கள் பாரதியாரை நமக்கு பெற்றுத்தந்த தலைவர். 1953 முதல் கூலி 13 சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி வாகை சூடிய ஒரே தலைவர், இந்தியாவினுடைய மூத்த முதல் அரசியல் தலைவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். முதல் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தளபதி, அதை தொடர்ந்து வருகின்ற நம்முடைய உங்களுடைய மேலான இந்த ஆதரவு என்று கையிட வேண்டும் என்று சொல்லி இந்த
பிரியாணி இங்கே தான் போட்டு
ஓகே,
கத்திரிக்காய் பற்றி வெளியே கொஞ்சம்
ரைட், அப்படியே போடு.
ஏகத்தை வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
ஏம்மா இங்க பாரு, இங்க பாருமா, லைனா வாங்கிட்டு போயினே இருங்க. ரைட், மழை மழை. இங்க பாரு. ஓகே, தலைவருங்க பாருங்க. ஓகே.